வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே இரண்டு மாதங்களை கடந்து மூன்றாவது மாதத்திலே பதினைந்தாவது நாள் சனிக்கிழமை வந்து நிற்கின்றோம். இனிய அதிகாலை கனடா வணக்கம் என் அன்பு உள்ளங்கள் எல்லோருக்குமே. நாக்கிலிருந்து வரும் வார்த்தைகள் தேனாக இனித்தாலும் மனதிலே விஷமான எண்ணம் இருக்குமானால் தினமும் தினமும் காயப்படுத்தி கொண்டு கொண்டு இருக்கும். மனமும் வாக்கும் என்றும் தூய்மையாக காத்திடுதல் எமக்கு எமை சூழ்ந்தோருக்கும் என்றும் இனிமை தரும். நாக்கில் இருந்து வரும் வார்த்தைகள் தேனாக இனித்தாலும் மனதிலே விஷமான எண்ணம், ஆமாம், மனதிலே விஷமான எண்ணம் இருக்குமானால் தினம் தினம் காயப்படுத்தி கொண்டு கொண்டு இருக்கும். மனமும் வாக்கும் என்றும் தூய்மையாக காத்திடுதல் எமக்கு எம்மை சூழே உள்ள எல்லோருக்குமே என்றும் இனிமை தரும். ஆமாம், நிச்சயமாக அன்பு உள்ளங்களே, நன்றியுடன் இது ஆர் மோகன். மீண்டும் நாளை அதிகாலை சந்திப்போம். நன்றியுடன் இது ஆர் ஜி ஆர் மோகன்.